அப்ப உமர் அலி ஹசரத் ஆரம்பத்துல நதீர் மௌலவிய அவரோடு இருந்து செயற்படுகிற காலத்தில் அதுதான் சத்தியம் என்று பேசினார். பிறகு நதீர் மௌலவியோட முபாகலா செய்து அவரை வழிகேடாக்கி போட்டு பாகிஸ்தான்ல போய் சேர்றார். பிறகு பாகிஸ்தானை வழிகேடு என்று ஆக்கி போட்டு அவரோட வந்து சேர்ந்த ஆக்களை சத்தியம் என்றும் பாகிஸ்தானை பற்றி என்ன சொல்கிறீர்கள் ஹஸ்ரத்? அவர்கள் பிரிவு, அவங்க முருத்தத்தில் அவங்க பிரிவு வந்து விட்டார். அப்ப இலங்கையில இப்ப பாகிஸ்தானை பின்பற்றி இருக்கிறார்கள் ஹஸ்ரத்? அவங்க முருத்தத்துகள் தெளிவான முருத்தம். எப்படி ஹஸ்ரத்? அவங்க பாகிஸ்தான் ஜமாத்து பிரிவு ஜாஹிலியத்து, அதே பாகிஸ்தான் ஜமாத்துக்குள்ள இருக்கிற இலங்கை ஆக்கள் முருத்தத்துன்னா எப்படி அது? அது அப்படித்தானே. அவங்க முர்த்தத்து இலங்கையில பாகிஸ்தானை பின்பற்றி இருக்கிறார்கள், ஆனால் பாகிஸ்தான் அவங்க ஜாஹிலியத்தை விட்டார். இப்படி சென்ன உமர் அலி ஹசரத் அடுத்த ஒரு கட்டம் திரும்ப பாகிஸ்தான் அந்த வெளியேறினத்துக்கு பிறகு சொல்றாரு, நாங்கள் தற்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆரம்பித்த அசல் இஸ்லாத்தில் இருக்கிறோம். அது என்ன இஸ்லாம் ஆண்டோடு திரும்பி பார்த்தா நதீர் மௌலவியோட அவர் கொண்ட அந்த இஸ்லாத்தில் இருக்கிறான். நதீர் மௌலவி அவர் புலண்டு தான் அவரோட முபாகலாவே செஞ்சு இப்ப கடைசியில வந்து சொல்றாரு என்னண்டு, நதீர் மௌலவி பேரை விட்டு போட்டு நாங்க கொண்ட அந்த சத்திய கொள்கையில் இருக்கிறோம் என்று சொல்றார். இதுல பிரச்சனை என்னண்டா, அவர் எங்க இருக்காரோ அங்கதான் சத்தியம் இருக்கும். சத்தியத்துக்கு வந்த சோதனை என்னண்டா, உமர் அலி ஹசரத்து எங்கெல்லாம் போவாரோ அங்கெல்லாம் சத்தியம் பின்னால போயிட்டே இருக்கணும். அவர் போற இடத்துல சத்தியம் இருக்கும், அவர் இருந்து போட்டு போன இடம் அசத்தியமாக பார்க்கப்படும். உண்மையாவே இதெல்லாம் அதுக்கிட்ட இருந்து வெளியே வந்து நிதானமா சிந்திக்க குழம்பலங்கு. அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஆரம்பத்தில் இந்த ஜமாத்துல் முஸ்லிமின் ஒரு பாக்குறாக்களுக்கு ஒரு அட்டெக்ஷனாக, ஒரு நம்மளும் இப்படி வாழணும் என்ற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். எல்லாரும் தொழுவாங்க, எல்லாரும் ஜக்காத்து கொடுப்பாங்க, எல்லாரும் தாடியோட இருப்பாங்க, வட்டியோட தொடர்பு இருக்க மாட்டாது, பெண்கள் முழுமையா மூடி இருப்பாங்க, கரண்டுக்கு மேல உடுப்பு, இப்படி கடும் பேணுதலா இருப்பாங்க. பிறகு இந்த மஜ்லிஸ் ஷூரா அந்த ஆய்வுக்கு போய் வாரான், அடிக்கடியே தலை போறார், ஒரு ரெண்டு கிழமைக்கு ஒருக்கா போய் வாரான். அங்க போனா நாங்க அங்க தொழுதுக்கு இருப்போம், ஒரு பெரிய டீம் ஒன்று பள்ளிக்கு முன்னால் நின்றுட்டு இருப்பாங்க. அவ கேட்கிறாங்க, உள்ள சௌரம் யாரு சௌரம், என்ன சௌரம், எல்லாம் நம்முடவனே தான், சரியான பலவீனமா போய்த்தானே உளம்பாங்க. அவ இது எங்கேயுமே நான் பாக்குறேன். நம்மட காக்கா தம்பி ஊர்ல இருக்கிற நம்மட காக்கா தம்பி தொழலாட்டி அவனை காவிரு முஷிரிக்கு முர்த்தன்ற இவனே தொழலாட்டி முஸ்லிம் என்று சொல்லணும். என்ன பிரச்சனை இது?
அடுத்தது ஜகாத் விஷயம். பிரிவில் உள்ளவங்க ஜகாத் கொடுக்கிறார்கள் இல்லை, ஜமாத்துல் முஸ்லிமின் சரியா செய்றது. வந்து பார்த்தா வெள்ளாமை செய்றாங்களாம். இந்த ஊர்ல கூட அப்படி சொன்னாங்க சகோதரங்கள், மௌலவி வெள்ளாமை செய்றாங்க, ஏக்கர் கணக்குல சக்காத் தாராங்க இல்ல, கொஞ்சம் பயான் பண்ணுங்க. நம்மளால வேண்டது கத்தி செல்ல தந்தரியும். நம்ம கிட்ட போய் செல்ல கழுத்தை பிடிப்பான். அமீர் அஞ்சலோ நீ யாரு செல்லத்துக்கு கண்டு கேட்டுருவான். அமீருக்கு ஒரு அஞ்ச பத்தை தள்ளி விட்டோடனே அமீர் சக்காத்து கதையை காய்க்க மாட்டார். இப்படிதான் பிரச்சனை. நான் பகுதி செல்ல உண்மைகளை பேசிக் கொண்டிருக்கின்றேன். இல்லாட்டி அமீரோட வார புரோக்கரை கொடுத்து விட்டாலும் சரிதான். இப்படி பேச்சு. அடுத்தது போத வஸ்தினுடைய கேந்திர நிலையமாக நாங்க மக்கா ஆண்டு நேச்சிக்கிருந்த, நாங்க மதினா ஆண்டு நேச்சிக்கிருந்த அந்த ஊர்கள் மாறியது. அண்மையில இருபத்தி மூணு வரை புடிச்சு போய் தானலாம். அது ஆறு ஆண்டோடு பார்த்தா அங்க இருக்கிற அபூபக்கர் மகனையும் உமர் மகனையும் புடிச்சு போய் தானலாம். கிழிஞ்சுது போ. ஒரு காலத்துல மக்கா மதீனா இவர்கள் சஹாபாக்கள் என்று பேசிக் கொண்டிருந்தோம். அந்த சஹாபாக்கள புள்ளைகளை கொண்டு போறானு எப்படி இருக்கும்? அப்ப இது என்னண்டா இப்படி பேச்சு, இந்த அளவுக்கு நாரி பேச்சு. பிதியத்து வாதிகள் என்று மக்களை பார்த்து சொன்ன முழு பிதியத்து இதுக்குள்ள இருக்குது. இப்போ தலைக்கு வேறையாகவும் காதுக்கு வேறையாகவும் மசூல் செய்யறாங்க. அந்த ஹதீஸ் பலவீனமானது. குர்ஆன் சுன்னா பேசுற யாரும் அதை செய்யற இல்லை. ஆனா அவங்க இன்றைக்கும் செஞ்சுக்கிருக்காங்க விதியத்தான செயற்பாடு. சூரத்துல் பாத்தியாவுக்கு வேற இடம் விடுறாங்க. ருக்குவுக்கு முன்பு ரெண்டு சூறா ஓதி போட்டு அந்த ஹதீஸ் எல்லாமே பலவீனம், விதியத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மிம்பர்ல அசா எடுத்து குத்பா பிரசங்கம் செய்வது பிதியத், ஹதீஸ் பலவீனமானது, செஞ்சுக்கிருக்கிறாங்க. அப்ப என்னண்டா அந்த ஆக்கள் ரஹபல்லாம விட்டதே போன வருஷம் தான். தஸ்பியை தொலை விட்டாது முந்தின வருஷம். அப்ப இதை ஒரு இன்னும் ஒரு இருபது வருஷம் எடுக்கும். அப்ப எனக்கே இப்ப பட்டிருக்குது. இவைகளுக்கு பாருண்டா இன்னும் கொஞ்சம் காலம் போகும். நாங்களும் இப்படித்தான் அந்த மௌலிமாரை எல்லாம் கடும் ஒரு விரோதிகளா பார்த்தோம். ஜமாத்து முஸ்லிமை விட்டு போன மௌலிமாரை இப்ப கடும் பாசமாயிருக்கோம் அவங்களோட. நான் இப்ப என்னோட ஹுசைன் மௌலியை காய்ச்சிருக்கக்குள்ள சொன்னாரு, நாங்க இதெல்லாம் அந்த காலத்திலே பேசினதே மௌலி, நீங்க கேட்கலையான்ட்டு. நாங்க நாங்க கேட்கிறே இல்லை, நீங்க முருத்தத்து ஆனேன். அது போல இப்ப நான் பேசிக்கிறேன், எந்த கதையும் சகோதரங்கள் கேட்க மாட்டாங்க. என்று அவங்களோட பார்வையில நான் முறுத்தது. அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் யாரை முர்த்தத் என்று சொன்னார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே அப்துல்லா என்ற ஒருவர் அல்லாஹ்வுடைய தூதருடைய வஹியை எழுதி கொண்டிருந்தவர், இஸ்லாத்தை விட்டு வெளியேறி அவர் ஏற்கனவே இருந்த மதத்துக்கு போனார். யூதராக கிறிஸ்தவராக ஆகினார். அப்படி கிறிஸ்தவராக ஆனவரைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் முர்த்தத் என்று சொன்னார். நீங்க யாரு வாப்பா முர்த்தத் என்றீங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லுகின்ற, தொழுகையை நிலைநாட்டுகின்ற, ஜகாத்தை கொடுக்கின்ற, நீங்க ஹஜ்ஜும் செய்கிற ஹஜ்ஜு எல்லாம் செய்கின்ற இப்படிப்பட்ட மனுஷனை நீங்க முர்த்தத்துன்றீங்க, சும்மா விஷயம் நினைச்சுக்கிறீங்க. உலகத்திலே மனிதர்கள்ல பெரும் பெரும் இபாதத்துகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவர்கள் நாளை மறுமையிலே வருவார்களாம். தொழுகையாளிகளாக, நோன்பாளிகளாக, ஜக்காத்து கொடுத்தவர்களாக அல்லாஹ்வுக்கு முன்னிலையில பெரும் வணக்கங்களோடு வந்து நிற்பார்களாம். ஆனா இவருக்கு முன்னால பாதிக்கப்பட்ட கொஞ்சம் பேர் நின்றுக்கிருப்பான். ஆரண்டு பார்த்தா அவன் சொல்லுவான், யா அல்லாஹ் அவன் எனக்கு ஏசினான். இன்னொருவன், யா அல்லாஹ் எனக்கு இவன் அடித்தான். இன்னொருவன், யா அல்லாஹ் என்ற ரத்தத்தை ஓட்டினான், கொலை செஞ்சான், யா அல்லாஹ் விட்டு கட்டினான், அவதூறு சொன்னான். இப்படி கொஞ்சம் பேர் சொல்லிக் கொண்டிருக்கிற போது அல்லாஹ் இவருடைய நன்மைகளை எடுத்து, இவரை தொழுகையிலிருந்து எடுத்து, இவரை நோன்பிலிருந்து எடுத்து, இவரை ஜக்காத்திலிருந்து எடுத்து, இவரை சதக்காவிலிருந்து எடுத்து, இவரால பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆளுக்கும் கொடுத்துக்கிட்டே வருவான். அப்படி வந்தாலும் இவரால பாதிக்கப்பட்டவங்களுடைய பிரச்சனை முடியாது. அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால், இவருடைய அமல்கள் முடிந்துவிடும். அதற்கிடையில் அவர்களுடைய பாவங்களை எடுத்து இந்த மனிதனுக்கு போடப்பட்டு இவன் நரகத்திலே வீழ்த்தப்படுகிறான். இது என்ன விஷயம்? இது என்ன கேஸ்? வெறுமனே ஏசினத்துக்கு, இது அவனுக்கு பட்ட பேர் சொன்னதுக்கு, இது அவதூறு சொன்னதுக்கு நீங்க என்ன நினைச்சுக்கிறீங்க? காபிர்ன்றீங்க. தொழுறவன, நோன்பு பிடிக்கிறவன, ஜக்காத்து கொடுக்கிறவன, ஹஜ்ஜி செய்யறவன நீ முஸ்லிம் இல்லடான்னு சொல்லிக்கிறீங்க. அதனால் தான் கண்டா சலாம் சொல்றையில, அதனால் தான் அந்த பள்ளியில போய் அவங்களோட சேர்ந்து தொழுறையில, அதனால் தான் உங்களோட தாய் தந்தை அந்த இயக்கத்தில் வராவிட்டாலும் ஜனாசாவில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள். அல்லாஹ் நம்ம எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே ஒரு மனிதனை அநியாயமாக காபிரு, முஷ்ரிக்கு, முர்த்தத் என்று சொல்கிற நிலைமை இருக்குது. அது மிக பாரதூரமானது, ஆபத்தானது. பகசொல்லி.